Hi guys, welcome to Rathnaandhrafoods. எங்கள் வாழை மரத்தில் வாழைக்காய் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வாழைக்காய் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எனக்கு வாழைப்பூ வடை தெரியும், நார்மல் வடை தெரியும். பட் ஆனால் வாழைக்காயில் கூட வடை செய்யலான்றது எங்கள் மாமியார் சொல்லி தான் எனக்குன்னு தெரியுது. அது என்ன ப்ரொசீஜர்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ரொம்ப முத்தலாக இல்லாமல் பிஞ்சாக இல்லாமல் மீடியமாக இருக்கிற வாழைக்காய் ரெண்டு எடுத்துக்கிட்டு ஒரு விசில் போதும் மீடியமாக இருந்தால், இல்லைன்னா ரெண்டு விசில் முத்தலாக இருந்தால். அதுக்கு மேலே வேண்டாம், ரொம்ப கொல கொலன்னு ஆகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம நைஃப் வச்சா உள்ளே போயிட்டு வந்தால் போதும். அது நம்ம உரித்து ஒரு பிளேட்டில் நல்லா நசுக்கி வைக்கணும். ரொம்ப மாவு மாதிரி இல்லாமல் சும்மா நம்ம ரெண்டு விரல வச்சு அமுக்குறா போதும். அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம இப்போ மற்ற மாவு ப்ரொசீஜர் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம ஒரு 1 ஹவருக்கு இந்த பருப்பு ஊற வச்சுக்கலாம், கடலை பருப்பு. அதுக்கு ஒரு பெரிய ஆனியன், சால்ட்டு, சோம்பு, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போது இது ஒரே சுத்து பருப்பு வந்து ரொம்ப பேஸ்ட் ஆக வேண்டாம். அதில் நம்ம சோம்பு உப்பு மட்டும் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ரவையாக இருக்கிற மாதிரி பாதி உடஞ்ச அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதில் நம்ம இப்போ மீதி இன்க்ரீடியன்ஸும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நல்லா பொடியாக அரிஞ்ச ஒரு பெரிய வெங்காயம். இது நான் வந்து எந்த மாதிரி வாழைக்காய் யூஸ் பண்ணேன்னு இங்கே காட்டுறேன். இது இப்படி கொஞ்சம் கையில் நசுக்கி வச்சுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதே வந்து மாவு மாதிரி பைண்ட் ஆகிடும் நல்லா. இது நல்லா டேஸ்டாக இருந்துச்சு. நார்மல் வடை விட எனக்கு இது கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. எப்போவுமே வாழைக்காயில ஒரே மாதிரி டிஷ்ஷு செய்யாமல் இந்த மாதிரி கூட ஒரு ட்ரை பண்ணி சொல்லுங்க. இதுக்கு நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை ரைஸ் பிரான் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ரெகுலர் வடை மாதிரியே தட்டிட்டு நம்ம ஆயிலில் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். வாழைக்காய் மரம் ஃபுல்லாகவே எல்லா விதத்துலேயும் யூஸ் ஆகும். அதில் மோஸ்ட்லி நம்ம வாழைக்காய் தான் யூஸ் பண்ணுவோம். அதில் என்னென்ன செய்கிறதுன்றது நான் ஒன்று ஒன்றா அப்கமிங் வீடியோஸில் கூட சொல்கிறேன் டிஷ்ஷஸ்ஸு. ஸோ இந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வச்சுக்கலாம். எங்கள் வீடியோஸ்னு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் ஏதாவது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் கரெக்டான கலரு. ஸோ அதை நீங்கள் எடுத்துட்டு நம்ம சைடு ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டீ குடிக்கிற பழக்கம் இருந்தால் நல்லா இஞ்சி போட்டு டீ போட்டுக்கிட்டு நல்லா ரிலாக்ஸாக ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல மியூசிக் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். நான் ரொம்ப வடக்கு லவர் கிடையாது. பட் இது சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு அது பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for supporting. Thank you for வாட்சிங்.